வணக்கம் நெக்ஸ்ட் ஜென் பார்வையாளர்களே, இது உங்கள் தெய்வீக ஜோதிட உலகம். கிரகங்களின் கருணை, நட்சத்திரங்களின் அருள் மற்றும் உங்கள் வாழ்க்கை பாதையின் ஒளிவிளக்கு. இந்த பயணத்தில் நாம் பார்க்கப் போகிறோம் பன்னிரண்டு ராசிகளின் தெய்வீக அர்த்தங்கள், ஒவ்வொரு கிரகத்தின் நிலை மாற்றம், அதன் அதிர்ஷ்ட அலைப்பாய்ச்சிகள் உங்கள் நாளை எவ்வாறு மாற்றுகின்றன என்பதையும். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான ஆற்றல், தனித்தனியான தெய்வீக அனுபவம். சூரியன் உங்கள் வீரத்தை வலுப்படுத்துகிறான். சந்திரன் உங்கள் உணர்ச்சியை அமைதியாக்குகிறான். சனி உங்களுக்கு பாடம் படிக்க கட்டாயப்படுத்துகிறான். குரு அருளை வழங்குகிறான். இவை அருளை வழங்குகிறான். இவை வெறும் கிரக இயக்கங்கள் அல்ல, இவை தெய்வீக வழிகாட்டுதல்கள். ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஆசிரியர், ஒவ்வொரு ராசியும் ஒரு பாடம். இந்த புனித ஜோதிட பயணத்தில் நாம் இணைந்து செல்வோம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டின் வாசலில் வந்தடைய, அருள் உங்கள் இதயத்தில் ஒளி பரவ வேண்டும் என்று பிரார்த்திப்போம். இது வெறும் ராசி பலன் அல்ல, இது உங்கள் ஆன்மீக அழைப்பு, உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையின் புதிய தொடக்கம். அருளுடன் ஆரம்பிப்போம். இது நெக்ஸ்ட் ஜென் ஜோதிடம், உங்கள் ராசி பலன்.
வணக்கம் நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ். இன்றைய ஜோதிட பகுதியில் நாம பார்க்க போகிறோம் சந்திர பகவான் ஆதிக்கம் செலுத்தும் கடக ராசியின் வாழ்க்கை பயணத்தையும் அவர்களின் தெய்வ அருளையும். இது ஒரு நீர் தத்துவ ராசி. இதன் மூலம் உணர்ச்சி, அன்பு, பாசம் என்பவை வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சந்திர பகவான் ஆதிக்கம் செலுத்தும் கடக ராசியின் வாழ்க்கை பயணத்தையும் அவர்களின் தெய்வ அருளையும். இது ஒரு நீர் தத்துவ ராசி. இதன் மூலம் உணர்ச்சி, அன்பு, பாசம் என்பவை வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கடக ராசிக்காரர்கள் மிகுந்த உணர்ச்சிமிக்க மனிதர்கள். அவர்களுக்கு பாசமும் பொறுப்பும் உள்ள இதயம். குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாக்க எப்போதும் முன்னிலையில் இருப்பார்கள். சந்திரன் அவர்களின் ஆதிபதி. அதனால் அவர்களின் மனநிலை மாறி மாறி இருப்பது இயல்பு. ஆனால் அந்த மனமாறுபாடு பொருத்தமான சூழலில் அவர்களுக்கு புதிய படைப்பாற்றலை கொடுக்க செய்யும். அவர்களிடம் ஒரு மென்மையான இதயமும் அழகான சிந்தனையும் இருக்கும். நுணுக்கமான கவனமும் மற்றவர்களின் உணர்ச்சியை புரிந்து நடக்கும் பண்பும் அவர்களின் வலிமை. இவர்கள் தங்களது வீட்டையும் மதத்தையும் கலைத்துறையையும் அன்புடன் செய்வார்கள். இந்த ராசிக்கு ஆதிபதி சந்திர பகவான். ஆகையால் சந்திரனை பிரார்த்திப்பது பெரும் அதிர்ஷ்டத்தையும் மன அமைதியையும் தரும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர பகவானுக்கு வெள்ளை பூவும் பால் அபிஷேகம் செய்வது மிகுந்த நன்மை அளிக்கும். இவர்களுக்கு பெருமாள், விஷ்ணு பெருமாள் அருளும் மிகவும் நல்லது. ஏனெனில் அவர் மனதிற்கு நிலைத்தன்மையை கொடுக்கிறார். அம்மன், பார்வதி அல்லது அபிராமி அம்மன் வழிபாடு இவர்களின் குடும்ப வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக்கும். சந்திர கவசம் பாடுதல் அல்லது சந்திர பீடத்தில் வெள்ளைமுத்து தானம் செய்தல் நல்லது. மன அமைதி மிகுந்தவர்களாக இருப்பார்கள். கருணையும் பாசமும் இரண்டுமே இவர்களின் அடையாளம். குடும்பம், குழந்தைகள், புதிய வீடு போன்ற விஷயங்களில் அதிர்ஷ்டம் பக்கம். சிந்தனை முன்னேற்றமும் கலைத்திறமும் அவர்களின் வலிமை. பிறரின் உதவி தேவைப்படும் சூழலில் இவர்கள் தெய்வ அருளால் உயர்வை அடைவர். எந்த சிரமமும் வரட்டும், சந்திரனின் அருள் கிடைக்கும் நேரத்தில் அது புதிய வழியாக மாறும். கடக ராசி மாணவர்கள் மிகுந்த படைப்பாற்றல் உடையவர்கள். அவர்களுக்கு படிப்பில் நிறைவு கிடைக்க சந்திர பகவானின் அருளுடன் பாடுபாடு இணைந்தால் பெரும் வெற்றி உண்டு. கலை, இசை, மருத்துவம், உளவியல், பாரம்பரிய ஆய்வு போன்ற துறைகளில் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பக்கம். மனதில் சில அலைச்சல்கள் இருந்தாலும் தியானம் மற்றும் நிதானம் அவர்களை சரியான பாதையில் நடத்தும். அவர்களின் நினைவு திறன் அற்புதமானது. பாடத்தை அழகாக புரிந்து கொள்வார்கள். முக்கிய விஷயம், அவர்கள் தங்கள் மனதை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். சந்திர கவசம் அல்லது ஓம் சோம் சந்திராய நமஹ என்ற மந்திரத்தை தினமும் ஜபிப்பது மனநிலை நிலைத்தன்மையையும் படிப்பில் முன்னேற்றத்தையும் கொடுக்கிறது. கடக ராசிக்காரர்கள் எப்போதும் மனதை அன்புடனும் சிந்தனையை பொறுமையுடனும் வைத்தால் அவர்கள் வாழ்க்கை தெய்வருளால் முழு வெற்றியை அடையும். சந்திர பகவான் அருளும் அம்மன் அனுக்கிரகமும் உங்களின் வாழ்வை ஒளிமயமாக்கட்டும். அதனால் அன்பான கடக ராசிக்காரர்களே, அம்மன் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் பாதை வெளிச்சமாய் விளங்கும். இது NextGen ஜோதிடம், உங்கள் தெய்வீக ராசி வழிகாட்டி.